ஓகே.
பிஜேபி அலையன்ஸ் போனது இவருடைய ஓன் சாய்ஸா இருந்திருக்கலாம்ல. அது எதுக்கு செங்கோட்டையன் சொல்லி தான்? அப்ப செங்கோட்டையன் மிகப்பெரிய தலைவரா இல்லையே. இன்னைக்கு பேசும்போது ரெண்டு முறை என்னுடைய நான் வந்து எனக்கு வாய்ப்பு வரும்போது மற்றவங்களுக்கு நான் விட்டு கொடுத்தேன்னு சொல்றாருல.
ம்.
ரெண்டாவது முறை வாய்ப்புன்றது என்னது? கூவாத்தூர்ல அவர் தான் முதன்மையாக தேர்வு செய்யப்படுறாரு முதலமைச்சருக்கு. அப்பவே அந்த அந்த தேர்வை, அந்த சாய்ஸை இவர் வந்து நான் எடுத்துக்கிறேங்க, நான் முதல்வர் ஆயிடுறேன், செலவு பண்ணுமோ காசு கொடுக்குமோ ஏதோ ஒன்று பண்ணி நான் ஆயிடுறேன்னு சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனைகளை ஏடிஎம்கே சந்திச்சிருக்காரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமின்றது ஒருத்தர் இவ்வளவு பெரிய ஆளுமையா இங்க வளர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு ஏடிஎம்கே எடப்பாடி போராட்டத்துக்கெல்லாம் கூட்டம் கூடுதா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அந்த கூட்டம் யாருக்காக கூடுது?
எடப்பாடிக்காக கூட்டுருக்கோம்.
அப்ப அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னு தானே அர்த்தம்.
ம்.
இவர்கள் எல்லாம் போய் டிஜிபிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. யாரோட ஆட்சியில? ஏடிஎம்கே ஆட்சியில எடப்பாடி சிஎம், இவர் சட்டத்துறை, அவர் வந்து மீன்வளத்துறை, எல்லாம் டிஜிபிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்ட்டு. எப்ப பாதுகாப்பு கொடுங்க?
ம்.
இந்த அம்மா வந்து ஜெயிலேருந்து வராங்க, எங்களுக்கு பயமா இருக்கு, பாதுகாப்பு கொடுங்கன்ட்டு போய் உண்மையிலே கேட்கிறாங்க.
ம்.
அந்த அன்றைய நாளை மிஸ் பண்ணிட்டாங்க சசிகலா. பரப்பனாகிரகாரம் சிறையிலேருந்து வரும்போது அவ்வளோ க்ரௌடு, பப்ளிங் வித் எனர்ஜி. நேரா வண்டி த கட்சி தலைமை அலுவலகத்துக்கு, அதிமுகவுடைய கட்சி தலைமை அலுவலகத்துக்கு போயிருந்ததுன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும் அன்னைக்கு? அரசியலே மாறி இருக்குங்க. ஒரு இடத்துல ஜாயின் ஆச்சு, அந்த ஜாயின்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா செயல் பண்ண முடியல, பிரிஞ்சு போயிட்டாங்க, ரொம்ப தூரம் போயிட்டாங்க.
ம்.
இப்போ மறுபடியும் கொண்டு வந்து உள்ள வைனா அது வந்து எடப்பாடி will not accept.
ம்.
இரண்டு பழம்பெரும் கட்சிகள், ரெண்டு புதிய கட்சிகள், ரெண்டு புதிய கட்சின்னு சொல்ல முடியாது. இப்போ விஜய் ஒன்று, நாம் தமிழர் ஒன்று.
ம்.
இந்த நான்கு பேரை எப்படி ஓட்டை பிரிக்க போறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. என்ன புள்ளி விபரம் இருக்கு இன்னைக்கு? சீமானுக்கு எட்டு பர்சன்ட் இருக்குது, ப்ரூவன் நோன், எல்லாருக்கும் தெரியும் இவருக்கு.
ம்.
இந்த எட்டு பர்சன்ட் வச்சு நீங்க கால்குலேட் பண்ணலாம். விஜய்க்கு எத்தனை பர்சன்ட் நீங்க எப்படி பண்ண முடியும்?
சார், ஓபிஎஸும் சசிகலா அவர்களும் வந்து ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்துக்கு. அதாவது ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குரலா செங்கோட்டையன் ஒலிக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு.
உண்மை அதுதான்
ம்.
உண்மையே.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராபின்சன். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ரெட்பிக்ஸ் ஆசிரியர் felix gerald அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இன்னைக்கு செங்கோட்டையன் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அந்த பேச்சினுடைய சாராம்சம் என்ன? ஒட்டுமொத்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒட்டுமொத்தமாக அவர் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களுக்காக பேசியிருக்கிறார் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த பேச்சோட அடையாளம். அது வந்து பிரிந்தவர்களையெல்லாம் இணைத்திருந்தால் ஒரு நம்ம கட்சி வந்து வலுப்பெறும், தேர்தலில் வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அக்செப்டபிளான ஒரு ஆர்குமெண்ட்டை முன்வைக்கிறாரு. இதுதான் அவருடைய அந்த பேச்சோடைய மொத்த சாராம்சம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அது மாதிரி பண்ணியிருக்காங்க, எம்ஜிஆர் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
பிரிந்தவர்கள் அவரை வந்து நம்ம முன்னாள் சபாநாயகர் அவரை வந்து கோட் பண்ணியிருக்கிறாரு. இது மாதிரி ஜெயலலிதாவை இப்படிலாம் பேசினாங்க, வெளியில் சொல்ல முடியாத அளவுக்குலாம் பேசினார், அவரையெல்லாம் கூட பிற்காலத்தில் அரவணைத்து கொண்டார், அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணணும் அப்படின்றத ஒரு நீட்டி சொல்லியிருக்காரு.
ம்.
இதுதான் இதுதான் இப்படி தான் நான் அதை ஷார்ட்டாக தான்.
ஓகே. Okay sir. Okay. அந்த பத்து நாட்கள் வந்து கெடுன்னு சொல்லிட்டு ஒரு டைம் லைன் கொடுத்துருக்காரு. அந்த டைம் லைன் எப்படி சார் பார்க்கலாம்?
பத்து நாள் கெடலாம் கிடையாது, பத்து நாளுக்குள்ளே நீங்கள் ஆரம்பிங்க, பேச்சுவார்த்தை ஒரு மாதம் வேணாலும் பேசிக்கிங்க, பத்து நாளில் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காரு வந்து.
ம். ஓகே.
சரி, இதை வந்து ஒரு பெரிய செங்கோட்டையன் இரண்டாம் கட்டத்தில் இபிஎஸ்க்கு ஈக்குவலாக இந்த கட்சியை ஒட்டச்சிட்டு போகிற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மனிதர்லாம் கிடையாது.
ம்.
அவர் பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு இந்த ப்ரெஸ் மீட்டை நடத்துறாரு.
ம்.
எங்கே எங்கே நடத்துறாரு?
ஈரோடுல நினைக்கிறேன் சார். ஆமாம்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடக்கிறார் நடத்துறாரு. இது ஒரு முக்கியமான, அவரை பொறுத்தவரையும் இல்லை அதிமுகவை பொறுத்தவரையும் முக்கியமான செய்தியாளர் சந்திப்பு.
ம்.
அதை எதுக்கு சென்னையில் நடத்தாமல் அங்கே நடத்துறாரு?
அங்கே அவருடைய ஆதரவாளர்கள் அதிகமாக இருப்பாங்க.
அங்கே மட்டும்தான் அவருக்கு ஆதரவாளர்கள் அதிகம். அவர் தமிழகம் ஃபுல்லாக அவருக்கு ஆதரவாளர்கள் அதிகம்.
ம்.
தமிழக மீன் எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் இருக்கும்போதே கட்சியில் பயணித்தவர், அவர் மிக மிக முக்கியமான தலைவர்.
ம்.
அவருக்கு தமிழகத்தில் ஃபுல்லாக அதிமுகவினர் ஆதரவு இருக்குன்னா அவர் சென்னையில் நடத்திருப்பார்.
ம்.
அவர் அவர் ரீஜனில், அந்த ரீஜனில் அவர் பவர்ஃபுல் மேன், அதனால் அங்கே மட்டும் நடத்துகிறாரு. அதை தாண்டி இது இம்பேக்ட் ஏற்படுத்தாது.
ம்.
அது பெரிய அப்படியே இபிஎஸ் வந்து ம பயந்து போய் sengottaiyan கட்சியை உடச்சிட்டு போகிறாரு, மறுபடியும் எல்லாரையும் ஒன்றா சேர்த்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ஓகே சார். ஆனால் செங்கோட்டையன் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, அதான் அந்த அளவுக்கு அவர் வந்து இது இல்லைன்னு சொல்கிறப்போ பாஜக வந்து செங்கோட்டையனை பயன்படுத்தி தான் இபிஎஸ்ஸை கூட்டணிக்குள்ளே இழுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சும் இருந்தது. அப்போது செங்கோட்டையன் வந்து அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு ஆளாக அதிமுக நினைக்கிறேன்.
இல்லைங்க இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு கூட அவர் பாஜக இயக்குது அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அது உண்மை கிடையாது.
ம்.
எப்படி சொல்கிறேன்னா, இன்னைக்கு பாஜக யாரை ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறாங்க, அந்த அந்த கூட்டணியில் யாரை ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறாங்கன்னா, டிடிவி தினகரன் நமக்கு தேவையில்லை, ஓபிஎஸ் நமக்கு தேவையில்லை, ஆனால் நமக்கு யார் தேவை?
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி தேவை.
ம்.
அதற்காகவே நம்ம வந்து அண்ணாமலையை பதவியிலேருந்து தூக்குவோம், நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து வைப்போம். டிடிவி இந்த கூட்டணியில் இருந்து இருந்தால் அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் அவரை ரெண்டு முக்கியமான கூட்டங்களுக்கு என்டிஏ த சார்பாக நடத்தப்பட்ட, இல்லை என்டிஏ கூட்டணி கட்சிகளால் நடத்தப்பட்ட ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளுக்கு அவர் அழைக்கல. ஒன்று வந்து ஜான் பாண்டியன் நடத்திய மாநாடு, அதுக்கடுத்தது மூப்பனாருடைய நினைவு நாள்.
ம்.
இந்த ரெண்டுக்குமே டிடிவி தினகரனை கூப்பிடலையே.
ம்.
இப்போ பாஜக அவர் ரொம்ப முக்கியம்னு நினச்சிருந்தா முதல்ல அவரையும் கூப்பிடுங்க வசதி அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்கல்ல.
ஆமாம். ம்.
அப்போ பாஜகவுடைய அனுமதியோடு தானே அவர் அழைக்கப்படலை, கன்சல்ட் பண்ணியிருப்பாங்கல்ல.
ம்.
இப்போ ஜான் பாண்டியன் சொந்தமாக அவ்வளோ பெரிய முடிவுகளை எடுத்துட முடியாது.
ஆமாம்.
அவர் பாஜகட்டையும் கன்சல்ட் பண்ணியிருப்பாரு, எடப்பாடி பழனிசாமிகிட்ட யாரெல்லாம் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ இவங்க வேணான்னு சொல்லியிருந்திருக்கலாம். அதே தான் வாசன் அவர்களுக்கும், தமாகாவுடைய நிறுவனர் ஜி கே மூப்பனாருடைய மறைவு தினத்துக்கு எல்லாம் யாரெல்லாம் கூப்பிடுறீங்கன்னும் போது இல்லைங்க டிடிவியை கூப்பிடாதீங்கன்னு யாராவது சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஒன்று ஏடிஎம்கே சொல்லியிருக்கணும், இல்லைன்னா பிஜேபி சொல்லியிருக்கணும்.
ம்.
அது இல்லைன்னா ஏடிஎம்கே சொல்லி பிஜேபி அதை அக்செப்ட் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா ஏ பிஜேபியே சொல்லியிருந்துருக்கணும்.
ஓகே. ம்.
அப்போ இந்த ரெண்டு நிகழ்வுகளுக்கு அப்புறம் தானே டிடிவி தினகரன் வெளியில் வர்றாரு.
ஓகே.
அப்போ இது பாஜகவுக்கு இதில் ரோல் இல்லை அப்படின்றத நான் சொல்றது செங்கோட்டையனை பேச வச்சதுல பாஜகவுக்கு ரோல் இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே. ஆனாலுமே வந்து அந்த சிச்சுவேஷன்ல அ எடப்பாடி வந்து செங்கோட்டையன் அங்க போயிடுவாரு, பாஜகவுக்கு போயிடுவாரு. இல்ல செங்கோட்டையன் ஏதாவது ம்.
இல்லை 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 அது அவர் வந்து தன்னுடைய ஒரு ஒரு முரண் கருத்தை தெரிவிக்க தொடங்கினாரு.
ம்.
அதுக்கு இவர் ஏன் வந்து இவருடைய சாய்ஸாகவே இருந்துக்கலாம்ல.
ஓகே.
பிஜேபி அலையன்ஸ் போனது இவருடைய ஓன் சாய்ஸாக இருந்துக்கலாம்ல.
ஓகே.
அது எதுக்கு செங்கோட்டையன் சொல்லி தான்? அப்போ செங்கோட்டையன் மிகப்பெரிய தலைவராக இல்லையே அவருக்கு.
ம்.
அந்த இரண்டு இன்னைக்கு இன்னைக்கு பேசும்போது இரண்டு முறை என்னுடைய நான் வந்து எனக்கு வாய்ப்பு வரும்போது மற்றவங்களுக்கு நான் விட்டு கொடுத்தேன்னு சொல்கிறார்ல.
ம்.
அது ரெண்டாவது முறை வாய்ப்புன்றது என்னது?
ம்.
கூவாத்தூரில் அவர் தான் முதன்மையாக தேர்வு செய்யப்படுறாரு முதலமைச்சருக்கு.
ஓகே. ம்.
சசிகலா டிடிவி தினகரனோட முதல் சாய்ஸ் வந்து செங்கோட்டையன் தான். அவர் ரொம்ப நான் நேர்மையான ரொம்ப லாயலாக இருப்பார்.
ம்.
எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிறாரு. அவர் நமக்கு லாயலாக இருப்பார். அவருக்கு அவரை சிஎம்மாக செலக்ட் பண்ணலான்னு தான் இவங்களுடைய சாய்ஸ்.
ம். ம்.
இவர் தானே வேணான்றாரு. அப்போவே அந்த அந்த தேர்வை அந்த சாய்ஸை இவர் வந்து நான் எடுத்துக்கிறேங்க, நான் முதல்வர் ஆயிடுறேன், அது செலவு பண்ணணுமோ காசு கொடுக்கணுமோ ஏதோ ஒன்று பண்ணி நான் ஆயிடுறேன்னு சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனைகளை ஏடிஎம்கே சந்திச்சிருக்காது.
ம்.
எடப்பாடி பழனிசாமின்றது ஒருத்தர் இவ்வளோ பெரிய ஆளுமையாக இங்கே வளர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த கேப்பை சரியாக பயன்படுத்திட்டார். பணம் பேசப்பட்டதுன்னா பணம் எல்லாருக்கும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஓபிஎஸும் அவ நம்ம பிரதமர் வந்து ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் இணைத்து வைத்தார். அதற்கு அப்புறமும் ஓபிஎஸ் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ம்.
அப்போது இரட்டை தலைமை சரி வராது, ஒற்றை தலைமை தான் கட்சியை வழிநடத்த முடியும், முடிவுகளை எடுக்க முடியும்னு சொல்லிட்டு பொதுக்குழுவோ செயற்குழுவோ எல்லாருக்கும் காசு கொடுத்தாருன்னே வச்சுப்போமே, காசு கொடுத்து தன்னை தன்னை வந்து லீடர் ஆக்கிக்கிறார்ல.
ம். ம்.
அப்போ அந்த காசு ஓபிஎஸ் இல்லையா?
ஓகே.
அவர் கொடுத்துருக்கலாம்ல.
ம்.
அப்போ எல்லா காலகட்டத்திலையும் தான் வந்து கூவாத்தூர்ல தொடங்கி இன்றை வரையும் அவர் வந்து தன்னை வந்து ஒவ்வொரு படிநிலைகளா எல்லா பிரச்சனைகளையும் கலைந்து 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 இன்னைக்கு வந்து ஒற்றை தலைமையா இன்னைக்கு வந்து உட்காந்துருக்காரு.
ம்.
அப்போ இந்த வாய்ப்புகள் செங்கோட்டையன் இருக்கும்போது அவர் பயன்படுத்த ஏன் முடியல?
ஓகே.
சரிங்களா? அதனால இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேக்கு முகம்னா அது வந்து eps தான்.
ம். ம்.
அவர் இவங்களெல்லாம் சேர்த்து இப்போ இவர் பத்து நாள் கிட்ட பதினோராவது நாள் என்ன பண்ணுவார்?
சார் அதான் சார், நீங்க ஒருங்கிணைக்கலன்னா நாங்க ஒருங்கிணைப்போம் அப்படின்ற மாரி.
என்ன ஒருங்கிணைக்க போறாரு?
ம்.
அவர் கோபிச்செட்டி பாலத்திலே சுற்றி சுற்றி வரலாங்க, பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்க. அல்லது இந்த அதோட எட்ஜ் தொகுதியில் கொங்கு பகுதியில் அவர் சுற்றலாம். பியாண்ட் that என்ன பண்ண முடியும் அவர்?
ம். இல்ல வெளியேறினவங்கள நாங்க ஒருங்கிணைப்போம்.
வச்சுங்க இல்லைங்க.
அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவங்களெல்லாம் வெளி
நீ நீ சி இது பேசுவதற்கு நல்லா இருக்கும், ஆனால் கட்சின்றதை வழிநடத்தவே முடியாது.
ம். ம்.
இபிஎஸ்க்கு டெய்லி தலைவலியாக இருக்கும்.
ஓகே.
இப்போ இவர் இப்போ சசிகலாவை எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக அடையாளப்படுத்தியதே சசிகலா தான், ரைட்டுங்களா?
ம்.
சசிகலா காலில் விழுறாரு இவர். அதை இவர் ஒத்துக்கிறார், நம்ம ஒரு பெரியவங்கன்ற காலில் நான் விழுந்தேன்றாரு.
ம்.
இன்னைக்கு அந்த பெரியவர்களை கூட்டு வந்து ஏடிஎம்கேல என்ன பொறுப்பு கொடுப்பீங்க? இபிஎஸ்க்கு கீழே வந்து துணை பொதுச் செயலாளராக இப்போ வைக்க முடியுமா?
ம்.
ரைட்டு. அப்போ இபிஎஸ்க்கு மேலே பொதுச் செயலாளரை வச்சுட்டு இபிஎஸ் கீழே ஒர்க் பண்ண முடியுமா?
ம்.
முடியாது இல்லையா?
ம்.
அப்போ முடிவெடுக்கிறதுல எவ்வளோ சிக்கல் வரும்?
ஓகே.
யார் முடிவெடுக்கிறது? சசிகலா முடிவெடுக்கிறதா, எடப்பாடி முடிவெடுக்கிறதா?
ம்.
கூட்டணியிலேருந்து தொகுதி பங்கீட்டுலேருந்து யார் முடிவெடுப்பா? இந்த சிக்கல் இருக்கா?
ம்.
இட் அப்போ இதே தான் தின டிடிவி தினகரன் கொண்டு வந்தாலும் இந்த சிக்கல் வருமா?
ம்.
ஓபிஎஸ்ஸை கூட்டு வந்தாலும் இந்த சிக்கல் வருமா? அப்புறம் எப்படி கட்சி நடத்துவீங்க?
ஓகே.
சரிங்களா?
ம்.
ரெண்டாவது, ஓபிஎஸ்னால தான் இந்த கட்சி வந்து இந்த மூன்று பேர் தான் இங்கே வெற்றி பெறுறோம் அப்படின்றதும் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஏடிஎம்கே எடப்பாடி போராட்டத்துக்கெல்லாம் கூட்டம் கூடுதா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அந்த கூட்டம் யாருக்காக கூடுது?
எடப்பாடிக்காக கூட்டம் கூட்டம்.
அப்போ அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னு தானே அர்த்தம்.
ம்.
அப்போ சி இவர்களை பொறுத்தவரையில் எதிர்காலமே இல்லை இவங்களுக்கு. யாருக்கு?
மூணு பேருக்குமே.
மூணு பேருக்குமே அரசியல் எதிர்காலம் எங்கே இருக்கு?
ம்.
இந்தியாவிலேருந்து அவர்கள், அதாவது என்ன சொல்றது, ஓபிஎஸ் வந்து கெஞ்சி பார்த்துட்டாரு, பிரைம் மினிஸ்டர் நான் மீட் பண்ணணுன்ட்டு லிட்டரலாக கெஞ்சினாரு, பார்க்கல.
ம்.
அப்போ இதுக்கு மேலே நம்ம அங்கே எங்கே எப்படி இருக்க முடியும், நம்மளை எப்படி மதிப்பாங்கன்னு வெளில வந்துட்டார்.
ம்.
வெளில வந்துட்டாரா? அப்போ நயினார் நாகேந்திரன் சொன்ன, ஏங்க என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பிரைம் மினிஸ்டர் பா, ஏங்க எத்தனை முறைங்க நான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன்னு கால் லிஸ்ட்டே எடுத்து காட்டுறாரு.
மெசேஜ்லாம் எடுத்து காட்டுனாரு.
ஸோ அப்போ அவருக்கு அங்கே ரெஸ்பெக்ட் இல்லை, அதனால வந்துட்டார்.
ம்.
ரைட், இது இவரோட நிலைமை. ஆனால் இந்த அளவுக்கு போகலை. யார்? டிடிவி தினகரன். ரெண்டு சிக்னல் அவருக்கு கொடுக்கப்பட்டது.
ம்.
ரெண்டு ஈவெண்ட்டுக்கு நீங்கள் உங்களை அழைக்கப்படலைன்னா உடனே வெளில வந்துட்டார்.
ஓகே.
அவர் வெளில வந்துட்டார். இன்னைக்கு அவர்கள் எங்கே செல்வார்கள்? அவங்களாம் முழு நேர அரசியல்வாதி தானே, முழு நேர அரசியல்வாதி, கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு டிடிவி தினகரன்.
ம்.
இவர் வந்து ஒருங்கிணைப்பு குழு, இவர் குரூப்பு தான், அவர்னாலும் பார்ட்டி, இவர் குரூப்பு.
ம். ஆமா.
இப்போ தேர்தல் நேரத்தில் இவங்க தேர்தலை புணக்க புறக்கணிக்கிறோம்னு சொல்ல முடியுமா?
ம். சொல்ல முடியாது.
புறக்கணிக்கிறோம்னு சொல்லவே முடியாது.
ம்.
அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நான் வந்து போட்டி போடுறேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
சொல்லவும் முடியாது.
ஆமா.
அப்போ என்ன பண்ணுவாங்க? சரி, ஓ இந்த ஏடிஎம் டிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணி இல்லையா, ஆ டிஎம்கே கூட்டணி போமா, அங்கே போகணும்னு போக முடியுமா?
இல்ல, டிஎம் டிஎம்கே கண்டிப்பா போக முடியாது சார். ஆனா வேற ஏதாவது கட்சி சூஸ் பண்ணலாம்.
போக முடியாது. அது அப்போ எங்கே போவாங்க?
டிவிகே கூட சூஸ் பண்ணலாம்.
டிவிக்கு அவங்க ஏற்றுக்கணும்ல, நீங்கள் சூஸ் பண்ணலாம், அவங்க எடுத்துக்கணும்ல.
ம். ஓகே.
அப்போ இப்போ எங்கே போகிறது? உங்களோட எதிர்காலமே போயிடுச்சுல்ல. அதுக்கு தான் sengottaiyan நீங்கள் பயன்படுறது.
ஓகே சார், அந்த மூணு பேருக்குமே வந்து நீங்க சொல்றீங்க அந்த அளவுக்கு.
சசிகலா இந்த ரேஸில் அவங்க விரும்பியோ விரும்பாமலோ அவங்க இப்போயே ஒதுங்கிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கான காலம் மிக பிரகாசமாக இருந்ததுங்க. இப்போ Edappadi Palaniswami C C M, C V Shanmugam சட்டத்துறை அமைச்சர், நம்ம ஃபிஷரி மினிஸ்டர் அப்போ டி ஜெயக்குமார் முன்னாள் சட்டத்துறை அமைச்சர், இவர்கள் எல்லாம் போய் டிஜிபிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
Okay, ம்.
யாருடைய ஆட்சியில்? ஏடிஎம்கே ஆட்சியில் எடப்பாடி சிஎம்ஏ, இவர் சட்டத்துறை, அவர் வந்து மீன்வளத்துறை, எல்லாம் டிஜிபிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்ட்டு. எப்போ பாதுகாப்பு கொடுங்க?
ம்.
இந்த அம்மா வந்து ஜெயிலேருந்து வராங்க, எங்களுக்கு பயமா இருக்கு, பாதுகாப்பு கொடுங்கன்ட்டு போய் உண்மையிலே கேட்குறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு இருந்தது. அந்த அன்றைய நாளை மிஸ் பண்ணிட்டாங்க சசிகலா.
ம்.
அந்த பரப்பன அக்ரஹாரம் சிறையிலேருந்து வரும்போது அவ்வளோ க்ரௌடு, பப்ளிங் வித் எனர்ஜி.
ம்.
நேராக வண்டி த கட்சி தலைமை அலுவலகத்துக்கு, அதிமுகவுடைய கட்சி தலைமை அலுவலகத்துக்கு போயிருந்ததுன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும் அன்னைக்கு?
கண்டிப்பா சார்.
அரசியலே மாறி இருக்குங்க.
ம்.
அந்த டைம் அவங்களும் விட்டாங்க. இப்போ சிஎம்ஐ இந்த கட்சியை வேற திசைக்கு எடுத்துட்டு போற வாய்ப்பு இயற்கை sengottaiyan கொடுத்தது, அவரும் விட்டாரு. ஓபிஎஸ்க்கு மறுபடியும் சிஎம் பிரைம் மினிஸ்டர் சேர்த்து வச்சாரு. அழகா தன்னுடைய காசை இறக்கி மாவட்ட செயலாளர்களையும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களாம் வாங்கி கூட தன்னை வந்து ஒற்றை தலைமைக்கு உயர்த்திருக்கலாம். அந்த வாய்ப்பை அவரும் விட்டாரு.
ஓகே.
டிடிவி தினகரனுக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைச்சது. ஆர்கே நகர் எலெக்ஷன் வந்து அவர் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு.
ம்.
நல்ல கடகடன்னு வளர்ந்துச்சு. அவரோட ஈகோ கிளாஸில் என்ன நடந்தது நமக்கு நல்லா தெரியும்.
ம்.
தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து கட்சி விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ராயபுரத்தில் இருந்த இன்னொரு அவருடைய நம்பிக்கையான தலைவர் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் கட்சியே நடத்தலை, அவர் டார்ம் போயிட்டார்.
ம்.
இப்போ இவர்களுக்கு இருந்த எல்லா வாய்ப்பையும் விட்டுட்டு, ஆனால் கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திட்டு, சரியான வழியில் நான் சொல்ல, சரியான வழியில் பயன்படுத்துறான்னு சொல்லல, சரியாக பயன்படுத்திட்டு மேலே வந்துட்டாரு eps.
ஓகே. ஓகே. eps.
அப்போ இது வந்து ஒரு சர்வைவல் தானே. யார் சர்வைவாக இருக்கா?
ம்.
நம்ம அமைதிப்படை மாதிரி தானே இது.
ஆமா.
சத்யராஜ் எப்படி மேலே வந்தார், அதே மாதிரி தானே எனக்கு எடப்பாடி மேலே வந்துட்டார்.
ம்.
வாய்ப்பு கொடுத்த மணிவண்ணனுடைய நிலைமை இன்னைக்கு என்னாச்சு, அதே மாதிரி தானே இங்கே இருக்குது.
ஓகே.
அப்போ நீங்கள் you should appreciate him, right? அப்போ இன்னைக்கு வந்து மறுபடியும் எல்லாம் வாங்க அப்படின்னா, மறுபடியும் தலைவலியெல்லாம் வாங்கினா எப்படி வந்து இவர் ஏற்றுப்பாரு?
ம். ஓகே சார், அந்த அந்த மூணு பேருக்கு வாய்ப்பு இல்லைனாலும் அந்த மூணு பேர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகம் ஒரு பெருத்த சமூகமா இருக்கு.
ஸோ
அந்த வாக்குகள் வேணும்ல.
ரைட்டு, அதாவது அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் இவங்க தான். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ம்.
இப்போ செல்லூர் ராஜா அந்த சமூகம் தான், யார் கூட நிற்கிறாரு?
ஓகே. eps நிற்கிறாரு.
திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அந்த சமூகம் தான், இவங்க கூட நிற்கிறாரு.
ம்.
விஜயபாஸ்கர் அந்த சமூகம் தான், இவங்க கூட நிற்கிறாரு. இப்போ அந்த சமூகம்லாம் அவங்க பின்னாடி தானே நிற்கிது.
ம்.
அப்போ எங்களுக்கு சசிகலா தான் சமூக அடையாளம்னா இவங்களும் போயிருக்கலாம்ல சசிகலா கூட.
ஓகே.
ஆனால் சசிகலா மேலே இவரும் மரியாதை வச்சிருக்காரு. யாரு? ஏங்க அவங்க முதியவர்கள், பெரியவங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணட்டும்.
ம்.
நான் எடப்பாடியை இன்ட்ரோடியூஸ் பண்ணதே சசிகலா தாங்க.
ம்.
நான் இன்ட்ரோடியூஸ் பண்ண வேட்பாளருங்க அந்த எடப்பாடி, அவர் நல்லா ஆட்சி பண்ணுவார், மக்களை அம்மாவோடைய ஆட்சி கொடுப்பாரு, நீங்கள் வந்து அப்படின்னு நான் சசிகலா வாழ்த்தினாலே போதுமே.
ம்.
அவங்க மறுபடியும் கட்சிக்குள்ளே போய் முதுமை உடல் பிரச்சனைகள்லாம் இருக்கும், இதில் போயிட்டு மறுபடியும் கட்சிக்குள்ளே போயிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
அவங்களுக்கான அந்த மொமெண்டம் முடிஞ்சிருச்சுல. நான் சொன்னல, ஆளும் கட்சியில் சீஃப் மினிஸ்டர் சட்டத்துறை அமைச்சரை போய் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கட்சி ஆஃபீஸ்லாம் பூட்டியிருந்தாங்களே, அந்த மாதிரி நேராக நேராக கட்சி ஆஃபீஸ் போயிருந்தா என்னங்க ஆயிடும்?
ம்.
பூட்டெல்லாம் உடைச்சிருக்க மாட்டாங்க, உடைச்சிட்டு உள்ளே போயிருக்க மாட்டாங்க.
ம்.
அன்னைக்கு ஆக்கிரமிப்பு கட்சி ஆஃபீஸ் யார் கண்ட்ரோலில் வந்துருச்சுன்னா அடுத்தது கடகடன்னு எல்லாம் உடையந்துருப்பாங்க அங்கே தான்.
ம்.
eps உட்பட எல்லாருமே, ஜெயக்குமார் உட்பட எல்லாம் வந்து முடிச்சிருங்கம்மான்னு சொல்லி முடிஞ்சிருக்குமே இன்னைக்கு.
ஆமாம் சார்.
அது மாதிரி எல்லா வாய்ப்புகளையும் விட்டுட்டு இவங்க இன்னைக்கு வந்து எந்த எதிர்காலமும் இல்லாமல் செங்கோட்டையனை வச்சு பேச வச்சிருக்காங்க.
ஓகே சார், ஆனால் செங்கோட்டையன் சொல்றாரு அவங்களுக்கு எந்த பொறுப்பும் வேணான்னு சொல்றவங்கள அரவணைக்கிறது நம்மோட பொறுப்புன்னு சொல்றாரு.
அதுதாங்க என்ன பொறுப்புன்னு. நீங்கள் நீங்கள் கூப்பிட்டு வந்து அடிப்படை உறுப்பினராக வச்சுருப்பீங்களா?
ம்.
ஓபிஎஸ்ஸே கூப்பிட்டுறாருன்னு வச்சுங்க, அடிப்படை உறுப்பினராக இருப்பாரா? வர்ற எலெக்ஷனில் கே சீட்டு கேட்க மாட்டாரா?
ம்.
கேட்பாரா கேட்க மாட்டாரா?
கண்டிப்பாக கேட்பார் சார்.
ஒரு வேளை கே கேட்பார்ல, ஜெயிச்சிடுறாரு, ஏடிஎம்கே ஜெயிச்சிருது, அமைச்சர் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
ம். கொடுத்து தானே சார் ஆகணும்.
கொடுத்து தானே ஆகணும்.
ஆமாம்,
சாதாரண அமைச்சர் ஈக்குவலான நல்ல காசு வர்ற துறை தானே அவர் கேட்பாரு.
ஏற்கனவே நிதி அமைச்சராக வேறு இருந்தார் நினைக்கிறேன்.
ஆமாம், மூன்று முறை முதல்வராக இருந்தார், அது வேற விஷயம்.
ம். ம்.
நல்ல பொறுப்பில் உள்ள தானே கேட்பாரு. வந்து உட்காந்துட்டு என்ன குறைய மாட்டாரா?
ம்.
குடைச்சல் கொடுக்க பாருல, அந்த தலைவலி எதுக்குன்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக பண்ணுவார். ம்.
சி they have அந்த கிராஸ் ரோடு வந்துருச்சு, ஒரு இடத்துல ஜாயின் ஆச்சு, அந்த ஜாயின்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா செயல் பண்ண முடியல, பிரிஞ்சு போயிட்டாங்க, ரொம்ப தூரம் போயிட்டாங்க.
ம்.
இப்போ மறுபடியும் கொண்டு வந்து உள்ள வைனா அது வந்து Edappadi will not accept.
ம். Okay
ரெண்டாவது, செங்கோட்டையனால ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தவே முடியாது.
ஓகே சார், இவங்க எல்லாரும் சேர்ந்தாதான் வெற்றி பெற முடியும்ன்றது ஒரு எண்ணமும் இருக்கு.
இதுதான் வந்து பேசிக். சேர்ந்தா மட்டும் வெற்றி பெற முடியும்னு என்ன நிச்சயம் இருக்கு?
ம்.
இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ரொம்ப புதுமையான தேர்தல் தமிழ்நாட்டுக்கு.
ம். ம்.
நான்கு முனை தேர்தல் போட்டி நடக்குது. இரண்டு பழம்பெரும் கட்சிகள், ஓகே, ரெண்டு புதிய கட்சிகள். ரெண்டு புதிய கட்சின்னு சொல்ல முடியாது, இப்போ விஜய் ஒன்று, நாம் தமிழர் ஒன்று.
ம்.
இந்த நான்கு பேரை எப்படி ஓட்டை பிரிக்க போறாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
ஓகே.
என்ன புள்ளி விபரம் இருக்கு இன்னைக்கு?
ம்.
ஏதாவது புள்ளி விபரம் இருந்ததுன்னா நீங்க இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நடக்க போற எல்லா தேர்தலையும் நீங்க இந்த ஈக்குவேஷனை வச்சு கணிக்கலாம். இதுவே கணிக்க முடியாத தேர்தல்ல.
ம்.
இப்போ யாருக்கு என்னென்ன இப்போ இப்போ சீமானுக்கு எட்டு பர்சன்ட் இருக்குது, ப்ரூவன் நோன், எல்லாருக்கும் தெரியும். இவருக்கு இந்த எட்டு பர்சன்ட் வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணலாம்.
ம்.
விஜய்க்கு எத்தனை பர்சன்ட் நீங்கள் எப்படி பண்ண முடியும்?
ஓகே.
உங்களோட அசம்ஷன் தானே அது.
ம்.
நீங்கள் அது விஜய்க்கு ஐம்பது பர்சன்ட் கொடுத்தாலும் அது உங்களுடைய கற்பனை தான், அஞ்சு பர்சன்ட் கொடுத்தாலும் அது கற்பனை தான்.
அசம்ஷன். ம். ம்.
ரைட்டா? தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ப கொடுத்துக்கிறது. விஜய் எனக்கு பிடிக்கல அப்படின்னு அஞ்சு பர்சன்ட் தாண்ட மாட்டாருங்க அப்படின்னு சொல்லலாம். விஜய் எனக்கு பிடிச்சிருக்குன்னா இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் போவாருங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஐம்பது பர்சன்ட் போவாருங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் ரியாலிட்டின்றது நோபடி நோஸ்.
ஓகே.
அப்போ இந்த தேர்தலை நீங்கள் இதற்கு முன்பு நடந்த தேர்தலை வச்சு கணக்கே பண்ண முடியாது.
ஓகே.
அதனால ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் ஏடிஎம்கேல சேர்ந்துட்டா வெற்றி பெற்றோம் அப்படின்றதும் கணிக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா பிஜேபி இருக்கிறது வரையும் தமிழக மக்கள் பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் இருந்தவர்கள். ஆனால் திமுக அதை மாற்றி விட்டுச்சுன்னு வைங்களேன், இப்போ பிஜேபியே பெட்டர்ன்ற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம். ஆமாம், அப்படி மாற்றி விட்டாங்க.
அதனால இந்த தேர்தலை நம்ம வந்து பிளாங்காக தான் அணுகணும், அதுதான் சரியான அப்ரோச்சாக இருக்கும்.
ம்.
அதனால இதை வச்சு நீங்கள் வந்து இவங்க வந்தால் வெற்றி அவங்க வந்தால் வெற்றின்னு கணிக்கவே முடியாது.
சார், ஓபிஎஸும் சசிகலா அவர்களும் வந்து ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்துக்கு. அதாவது ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குரலா செங்கோட்டையன் ஒலிக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு.
உண்மை அதுதான்.
ம்.
உண்மையே அவர் என்ன கேட்க முடியுமோ அந்த sengottaiyan கேட்கிறார். அவருடைய குரலா மட்டும்தான் அவர் ஒலிக்கிறாரு.
ஓகே.
எப்படியாவது என்னை சேர்த்துங்க, எனக்கு எந்த பொறுப்பும் வேணாம், தயவு செய்து பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்றது தான் அவருடைய பாவமா இருக்குங்க. அவருடைய நிலைமையை பார்க்கும்போது அவர் சொச்ச காலம் அரசியல் பண்ணி தானே ஆகணும்.
ம்.
அவர் பொலிட்டீஷியன் தானே, எந்த கட்சியிலுமே இல்லைன்னா என்ன பண்ணுவார்?
கண்டிப்பா சார். ம். ம். சார் ஏதோ பிளாங்கா விட்டா மாதிரி இருக்கு சார்.
அவர் எவ்வளோ பெரிய மென்டல் ப்ரெஷராக இருக்கு. ஆமாம் ஆமாம், அது அதுக்கு யாருங்க?
ம்.
அவர் தானேங்க காரணம். உங்களுக்கு நான் தான் சொன்னேன், எல்லா வாய்ப்புகளும் உங்கள்கிட்ட இருந்துச்சே.
ம்.
நீங்கள் ஒரு ஷ்ரூட் பொலிட்டிஷியனாக ஒர்க் பண்ணாமல் எல்லாம் நம்மளை பா நம்மளை தாண்டி யாரும் பத்து பேர் ஜால்ராவை சொல்லுவாங்கள்ல, அது நம்ம தாங்க, நம்மளை தாண்டி அப்படின்னு விட்டாதே விட்டா போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு.
ம்.
இப்போ அவரால் எதுவுமே பண்ண முடியாது.
ஓகே.
sengottaiyan வந்து ஒரு விதத்தில் ஒரு மிகச்சிறந்த நன்மையை செய்திருக்கிறார்.
ம்.
இதுதான் கடைசி அப்பீல்.
ஓகே.
இந்த அப்பீலுக்கு ஆணி அடிச்சிட்டாருன்னு வைங்களேன் eps, அதுக்கப்புறம் இதை எவனும் பேச மாட்டான். அவன் அடுத்து யார் பேசுவா?
ஓகே. sengottaiyanாலே முடியல, வேற யாராலையும் முடியாது.
sengottaiyan தான் கடை, இதான் கடைசி வாய்ப்பு. செங்கோட்டையனே பேசிட்டாருங்க, முடிஞ்சதுங்க, அவ்வளோதாங்க, இனிமேல் பேசாதீங்க, இந்த சாப்டர் முடிச்சாச்சு அப்படின்னு போயிட்டே இருப்பார்.
ஓகே சார், சசிகலா அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு அதிமுகவினருடைய ரத்தம் ஓடுது என்பதை sengottaiyan நிரூபித்திருக்கிறார், ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சொன்னது கரெக்ட் தான். அவங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லியிருக்காங்க. நான் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பாருங்கள், ப்ராக்டிக்கலாக கட்சி நடத்துறது இவங்க உள்ளே வந்தாங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் eps.
கண்டிப்பாக கஷ்டமா இருக்கும் சார்.
ஒன்று, இவர் தலைமை பொறுப்புலேருந்து வந்துடணும், வந்துட்டு சசிகலாவை தலைமையாக்கிடணும் அப்படின்னா நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லிட்டு இவர் பின்னாடி இருக்கணும்.
ம்.
அதுக்கு யார் யார் விரும்புவா?
ம்.
அதுக்காக இவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி காசு செலவு பண்ணி எல்லார்ட்டும் வந்து பொதுக்குழு வச்சு இது செயற்குழு வச்சு என்னை தலைமையாக தேர்வு செஞ்சு அவ்வளோ வழக்குகளை சந்தித்து ரெட்டலை சின்னத்தை கொண்டு வர வச்சு இவ்வளோ பண்ணிவிட்டு இந்தாங்க நீங்கள் இருங்க நான் சொல்ல முடியும் சொல்லுவாரா எட எடப்பாடி? அவரும் இப்போ என்ன சொல்கிறது, பெ பெருந்தன்மைவாதியாக அவர் அப்படிலாம் கிடையாதுல்ல.
ம். புரியுது.
எஸ், குவா கூவாத்தூரில் நான் என்னை சும்மாவா நீங்கள் தேர்வு பண்ணீங்க? எவ்வளோ கோடிகள் வாங்குனீங்க?
ஆமா.
அப்போ அவ்வளோ கோடிகளை கொடுத்துட்டு நான் சும்மா உட்காந்துருக்கிறதா அப்படின்னு அவர் யோசிப்பார்ல. ஸோ இது எல்லாமே வெளியிலேருந்து சொல்லலாங்க.
ம்.
ஆனால் ப்ராக்டிக்கலாக இது செயல்படுத்தினார்னா, அவங்க சொல்கிறாங்கன்னு இவங்களை கூப்பிட்டு வந்தார்னா இவருக்கு ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நாளும் இந்த குடைச்சலை சரி பண்ணுறதுக்கே சரியாக இருக்கும் நேரம்.
ஓகே.
மற்ற இப்போ இந்த குடைச்சல்னால தான் அவர் வந்து ரியல் பாலிடிக்ஸே பண்ணாமல் அண்ணாமலையெல்லாம் மேலே வந்தது.
ம்.
அந்த டைமில் ஃபுல்லாக இவங்களுக்கு உள்ளுக்குள்ள உள்கட்சி சண்டையே நடந்ததுல, அந்த இரட்டை தலைமை ஒற்றை தலைமை நானா நீயா இதை சரி பண்ணுறதுலேயே தான் ஒரு பாதி நேரம் போயிடுச்சு.
ஆமா. ம்.
ஓகே, அப்போ எப்படி நீங்கள் வந்து மறுபடியும் வந்தா எப்படி நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க? இந்த அரசியல் உள்கட்சி அரசியல் தான் பண்ணிட்டு இருக்க முடியும்.
ம். சார் ரோட் ஷோலாம் போயிருக்காரு சார் sengottaiyan. ரோட் ஷோலாம் போயிட்டு அவர் பெரிய அவரோட கூட்டத்தெல்லாம் காட்டியிருக்காரு.
அதாங்க நான் சொல்கிறேன், கோபிச்செட்டிப்பாளையத்துல எதுக்கு ரோட் ஷோ கொடுத்துருங்க? சென்னையில் பண்ணுங்க. டாடா ஏஸ்ல நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் அவ்வை சண்முகம் சாலையில் ஒரு பத்தாயிரம் பேரை கூட்டுவாங்களேன், ஏன் அங்கே ப அங்கே பண்ணல? ரோட் ஷோலாம் பண்ணார், ரைட்டு. எதுக்கு நீங்கள் வந்து தலைமை த தலைநகரில் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற ரீச் என்ன, அங்கே நடக்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கிற ரீச் என்ன?
ஓகே.
அங்கே நிச்சயமாக ஒரு செல்வாக்கு உள்ளவர் தான்.
ம்.
இவர் பேசிட்டார் இப்படி அப்படின்னால இவரை கட்சி விட்டு தூக்கிட்டுலாம் எடப்பாடி பண்ண மாட்டார்.
ம்.
ஏன்னா அவர் ஒரு முக்கியமான கேண்டிடேட், அந்த ஊரோட ஒரு ஒரு வெற்றி பெற ஒரு கேண்டிடேட். அவரை எப்படி விட்டு கொடுப்பார்? விட்டுலாம் கொடுக்க மாட்டார்.
ஓகே.
பட் இவருக்காக எடப்பாடி ஓபிஎஸ் எல்லாம் உள்ள சேர்க்க
ஓகே சார், இவ்வளவு சிக்கல் இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி எதிர்கொள்ள போகிறார்ன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அவ்வளோதாங்க, இது கடந்து போயிடுவார், அவ்வளோதான். இது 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 நீங்கள் மறுபடியும் கை வச்சதானே பிரச்சனை.
ம். ரியாக்ட் பண்ணவே மாட்டாருன்னு சொல்றீங்களா சார்?
ரியாக்ட் பண்ண மாட்டார். இல்லைன்னா இல்லை அது முடி ஒன்ஸ் பேசி முடிச்சது முடிச்சது தான்.
ம்.
இல்லை இதுவே ஒரு பெரிய குரலா அண்ணன் கன்சிடர் பண்ணணும்னு ஜெயக்குமார், சி வி சண்முகம், அதுக்கப்புறம் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் குரலாக எழுப்புறாங்களான்னு பார்ப்போம் பாருங்க.
ம். ம். ம்.
அவங்கெல்லாம் குரல் எழுப்பினார்னா then it is becoming big. அவங்களாம் யாரும் குரல் எழுப்பலையே, வேணாம்னு தானே சொல்கிறாங்க.
இப்போ அதிமுகவில் ஒரு தரப்பு அவங்க வர வேணான்றத சொல்றாங்க.
ஒரு தரப்புல முக்கால்வாசி தரப்பு, ninety percent ninety nine percent வைங்களேன், ஒன் பர்சன்ட் லைக் sengottaiyan மாதிரி அவங்க வர்றதை விரும்புவாங்க.
Okay, ம்.
அவங்க வந்து அசி they have lost their நேம்ங்க.
ம்.
சசிகலா வந்து இன்னைக்கு இருக்காங்களே வந்து, பட் அவங்க ஆக்டிவாக பாலிடிக்ஸில் இருக்கும்போது அவங்களுக்கான ஒரு குட் ஒப்பீனியன் மக்கள்கிட்ட இல்லைல்ல.
ம்.
அது அந்த அது ஒரு ஒரு மாதிரியான அச்சுறுத்தல் முகம் தானே அவங்களுக்கு அப்போ இருந்தது.
ஓகே.
அதனால் மறுபடியும் அது ஒன்ஸ் லாஸ்ட்னா லாஸ் தான், அது மறுபடியும் செட் ஆகாது.
ஓகே சார், இவங்க எல்லாருமே இல்லாமல் இபிஎஸ்ஆல பாஜகவோடு மட்டும் இருந்து வெற்றி பெற முடியும்னு அவர் என்றாருங்களா?
ரொம்ப கஷ்டம், வாய்ப்புகள் குறைவு தான்.
ம்.
ஏன்னா மைனாரிட்டி ஓட்ஸ்ன்னு இங்கே இருக்குது.
ஓகே.
அது ஒரு நாற்பது லட்சம் ஓட்டு இருக்கும், நாற்பது லட்சத்தை விட அதிகமாகவே இருக்கும். அது வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற ஒரு ஓட்டு.
ம்.
அது வந்து டெஃபினட்டாக ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு போகாது, ரைட்டுங்களா?
ம்.
அப்போ அது எங்கே போகும்? அது அவங்களுக்கு இல்லைன்னும் போதே அதுவே ஒரு பெரிய ப்ராப்ளம்.
ம்.
பெரும்பாலான மனிதர்கள் வந்து இங்கே வந்து பிஜேபி நேரடியாக தமிழக அரசியலில் வர்றதை விரும்பாதவர்கள் தான் தமிழக ஓட்டர்ஸு.
ம்.
இந்த ரெண்டு நெகட்டிவ் பாயிண்டோட அவர் வர்றாரு. அப்போ எப்படி வெற்றி வாய்ப்பு அவருக்கு வந்து சாத்தியம்?
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, விஜயோட ரோல் என்ன? அவர் எத் எந்த கட்சியிலேருந்து எவ்வளோ ஓட்டை உடைக்க போகிறாரு யாருக்குமே தெரியாது.
ம்.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது it's it's going to be tough for all அப்படின்றது தான் நான்.
ஓகே, தெரிந்தும் இந்த ரிஸ்க்கை வந்து எடப்பாடி பழனிசாமி எடுக்க போறாங்களா இவங்க இல்லாத ஒரு தேர்தல்.
எந்த ரிஸ்க்கு? அதான் ஆல்ரெடி நான் போயிட்டு தானே இருக்கிறாரு.
ம்.
ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் சந்திச்சிட்டார்ல, அவங்க இல்லாமல்
இருந்தாலும் இது வந்து முக்கியமான தேர்தல். ஏற்கனவே பத்து தோல்வியை சந்திச்சாச்சு.
ரைட்டு.
முக்கியமான தேர்தல்ன்றப்ப அவங்க எல்லாருமே வந்தா வெற்றி பெறலாம்.
அவ ஏங்க அவங்க வந்தால் எப்படிங்க வெற்றி பெற முடியும்?
ம்.
எத்தனை பர்சன்டேஜ் இபிஎஸ்க்குன்னு ஓட்டுருக்கோம்?
சார், ஒருங்கிணைந்த அதிமுகவால் யாராலும் வெல்ல வெல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு சசிகலாவும் சொல்றாங்க, ஓபிஎஸும் சொல்றாங்க
அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டிருக்கோம்? ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு மனிதராக இருந்தால் எப்படி அவர் அவர்னால தமிழகத்துக்கே வெற்றி அப்படின்னா அவருடைய சொந்த தொகுதியில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் என்னாச்சு அவருக்கு?
சார். ஆனால் அவர் நிறைய வாக்குகள் பெற்றாரு சார்.
காசு எவ்வளோ கொடுத்தாரு? வாக்குகள் ஏன் வெற்றி பெற முடியல?
ஓகே.
அண்ணாமலை கூட தான் வந்து ஏங்க மாநிலத்தின் தலைவருங்க, எவ்வளோ பெரிய கூட்டங்க, கூமாப்பட்டியை விட ரொம்ப ஃபேமஸ்ங்க அவர்.
ம்.
சொந்த சொந்த ஊர் தானே, அங்கே தோத்து பண்ணாரா இல்லையா?
ம். கண்டிப்பாக சார்.
அப்போ வெளியிலேருந்து கொடுக்குற இமேஜ் வேறு, ரியாலிட்டின்றது வேறு. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, thank you.